ரொரன்ரோவில் தொடர்ச்சியான பனிப்புயலால் பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்கள். ரொரன்ரோவில் தொடர்ச்சியான பனிப்புயலால் பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்கள் தங்கள் வீடு மற்றும் நடைபாதை அடைப்புகளிலிருந்து பனியை அகற்றுவதற்கு நகராட்சி சேவையை பெற 311 என்ற இலக்கம் மூலமாக கோரிக்கை விடுக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. பின்வரும் வழிகளில் சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. டொரண்டோ நகர இணையதளம் அல்லது 311 அழைப்பை கோரி செய்யலாம். இந்த சேவையை பெற நகராட்சி நடைபாதை பணி நீக்க சேவையுடன் இணைந்த இடங்களில் இருப்பது அவசியம். குறிப்பாக எடோபிகோ, நார்த் யோர்க் மற்றும் ஸ்காப்ரோ ஆகிய பகுதிகள் இதற்குள் வருகின்றன. வீதிகளில் பனி அகற்றியதன் பின்னர் மட்டுமே விண்ணப்பிக்கலாம். வீட்டின் முன்பாக உள்ள பனி அடுக்கு குறைந்தது 25 சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும். நகராட்சி அதிகாரிகள் இந்த முறை 3 பெரிய பனிப்புயல்களுக்கு பிறகு பனியால் மூடப்பட்ட நகரின் முக்கிய இடங்களை துப்புரவாக பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 450க்கும் மேற்பட்ட ட்ரக் பனியை நகரத்தின் 5 முக்கிய சேமிப்பு இடங்களுக்கு கொண்டு செல்வதற்காக பணியமர்த்தப்பட்டுள்ளன. முதன்மையாக மருத்துவமனைகள், முக்கிய வீதிகள், சாலையோர நுழைவாயில்கள், பேருந்துகள் நிற்கும் இடங்கள் மற்றும் பள்ளி பகுதிகள் துப்புரவாகும். அதன் பிறகு மட்டுமே குடியிருப்பு பகுதிகள் கவனிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.